ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதையை கேட்போமா? பிரதம ஸ்கந்தம். பர்வதர், நாரதர், தௌமியர், பகவானான பாதராயணர், பிருகதஸ்வர், பரத்வாஜர், பரசுராமன், அவருடைய சிஷ்யர்கள் வசிஷ்டர், இந்திர பிரமதர், திரிதர், கிருத்சமதர், அசிதர், ககீக்ஷிவான், கௌதமர், அத்ரி, கௌசிகர், சுதர்சனர் ஆகிய இவர்களும் பரிசுத்தர்களான பிரம்மராதர் முதலிய மற்றுமுள்ள முனிவர்களும் கஷ்யபர், அங்கிரஸ் முதலானவர்களும் தம் தமது சிஷ்யர்களோடு அவ்விடத்திற்கு வந்திருந்தார்கள். மிகுந்த பாக்கியமுடைய அவர்கள் எல்லோரும் அங்கனம் வந்திருப்பதை கண்டு தர்மங்களை உணர்ந்தவரும் தேச காலங்களை அறிந்தவரும் அஷ்ட வசுக்களில் சிறந்தவருமாகிய பீஷ்மர் அவரவர்க்கு தகுந்தபடி பூஜித்தார். அப்பொழுது பீஷ்மர் ஜெகதீஸ்வரனும் மாயையால் தனது சங்கல்ப ஞானத்தினால் திருவுருவங்கள் எடுப்பவனும் ஆகிய கிருஷ்ணன் தன் எதிரில் உட்கார்ந்திருக்க கண்டு அவனுக்கு பிரபாவத்தை அறிந்தவராகையால் மனதில் தியானித்து மானசீகமான உபசாரங்களால் பூஜித்தார். தன்னை பணிந்து உட்கார்ந்திருப்பவரும் வணக்கத்தோடும் பிரேமத்தோடும் திகழ்பவருமான பாண்டு புத்திரர்களை பிரீதியின் மிகுதியால் பெருகி வருகின்ற கண்ணீர்களால் ஒன்றும் தெரியாமல் கண்கள் மறைக்கப் பெற்று இங்ஙனம் சொல்லத் தொடங்கினார். ஓ தர்மபுத்திரனே, ஆ என்ன கஷ்டம்! பிராமணர்களையும் தர்மத்தையும் பக்தர்களை கைவிடாத பகவானையும் அனுவர்த்திக்குந் தன்மையரான நீங்கள் இங்ஙனம் வருந்தி பிழைக்க தகுந்தவர் அல்லீர். சுகமாக ஜீவிக்க தகுந்த நீங்கள் இங்ஙனம் வருந்துவது மிக வருத்தமாயிருக்கின்றது.
அதிரதனான பாண்டு மரணம் அடைகையில் இளம் பிள்ளைகளை உடைய மருமகளான குந்தி சிறந்த பிள்ளைகளை பெற்றவள் ஆயினும் அடிக்கடி பலவகை வருத்தங்களை அனுபவித்தாள் அல்லவா? உங்களுக்கு என்னென்ன வருத்தம் உண்டாயிற்றோ அதெல்லாம் காலத்தினால் நேர்ந்ததென்று நினைக்கின்றேன். எனக்கு வருத்தம் கொடுத்த அக்காலம் எத்தகையது என்கிறாயோ? சொல்லுகிறேன் கேள். காற்றின் ஆதீனத்தில் மேகங்களின் வரிசை போல் எதன் ஆதீனத்தில் இவ்வுலகமெல்லாம் அகப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதுவே காலம் எனப்படுகின்றது. காலமே உலகத்தை எல்லாம் தன் ஆதீனத்தில் நடத்துகிறது. ராஜாவான தர்மபுத்திரனும் கதையை கையிலேந்தின விருகோதரனும் பீமசேனனும் அர்ஜுனனும் திரௌபதியும் காண்டீவம் என்னும் தனுசும் தர்மபுத்திராதிகளுக்கு நண்பனான கிருஷ்ணனும் எங்கு இருக்கிறார்களோ அங்குங்கூட ஆபத்து விளைந்தது மிகுதியும் அற்புதமே. இதெல்லாம் காலத்தின் காரியமே. ஜகத்திற்கெல்லாம் பிரபுவான கிருஷ்ணன் தர்மபுத்திராதிகளுக்கு நண்பனாயிருந்தும் காலத்தையே அனுசரித்திருந்தான். இல்லையாயின் இத்தகைய ஆபத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக இடமே இல்லை. கிருஷ்ணன் இருக்கும் இடத்திலும் கூட ஆபத்தென்றால் இதை என்னவென்று சொல்வது? இது மிகவும் ஆச்சரியமே. இவன் எல்லாவற்றையும் தடுக்க வல்லவனாயிருந்தும் காலத்தை அனுசரித்து வெறுமனே இருந்தமையால்தான் இத்தகைய ஆபத்துக்கள் நிகழ்ந்தன. இந்த கிருஷ்ணனுடைய அபிப்பிராயத்தை அறிய முயன்ற பண்டிதர்களான பிரம்மாதிகளும் மதிமயங்கப் பெறுகிறார்கள். ஆகையால் உலகத்தில் ஜனங்களுக்கு உண்டாகும் சுக துக்கங்கள் எல்லாம் தெய்வாதீனமாய் விளைபவைகளே. தெய்வமாவது காலாதிகளை தூண்டி அவற்றை அனுசரிக்கும் தன்மையுள்ள ஈஸ்வரனான கிருஷ்ணனே. நீ இதை அறிந்து அவன் நடத்த நடப்பவனாகி வல்லவனே நாதா, அநாதைகளான பிரஜைகளை பாதுகாத்து வருவாயாக. இந்த கிருஷ்ணன் ஞான பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸுக்கள் என்கின்ற 6 குணங்கள் நிறைந்தவனும் ஜகத்திற்கெல்லாம் காரணமாயிருப்பவனும் பரம புருஷனுமாகிய நாராயணனாய் இருந்தும் மாயையால் உலகத்தை மதிமயங்கச் செய்து தன் உருவத்தை மறைத்து கொண்டு யாதவர்களின் இடையில் தானும் ஒரு யாதவன் போல் தெரிகின்றான். மன்னவனே, மிகுதியும் ரகசியமான இந்த கிருஷ்ணனுடைய மகிமையை பகவானான சிவன் அறிவான். அங்கனம் தேவ ரிஷியான நாரதரும் பகவானான கபிலரும் அறிவார்கள். எவனை நீ அம்மானுடைய பிள்ளைகளாகவும் உன் பிரீதிக்கு இடமாகவும் உனக்கு நண்பனாகவும் மிகுந்த உபகாரனாகவும் நினைக்கின்றாயோ, மற்றும் நீ எவனை மந்திரியாகவும் ஒரு கால் தூதனாகவும் ஒரு சமயம் சிநேகத்தினால் சாரதியாகவும் வைத்து கொண்டாயோ, அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ணனுடைய மகிமையை சிவனும் நாரதரும் கபிலருமே அறிவார்கள், மற்றவர்க்கு தெரியாது. நீ இப்படி நினைக்கினும் செய்யினும் அவன் புத்தி ஒரு காலும் மாறுகிறதில்லை. அவன் எல்லாருக்கும் அந்தராத்மாவாய் இருப்பவன். ஆகையால் மாமாவின் புதல்வன் முதலிய முறைகளில் சேர்ந்தவனாக நினைப்பதும் தூதனாக கொள்வதும் சாரதியாக கொள்வதுமாயிருக்கிற உனக்கும் அந்தராத்மாவாயிருந்து உனக்கு அந்தந்த நினைவுகளை கொடுப்பவனும் அவனே. வஸ்துக்கள் எல்லாவற்றிலும் தான் உட்புகுந்து நியமித்து கொண்டிருப்பவனும் அவற்றின் தோஷங்கள் தன்மேல் தீண்டப் பெறாதவன். தேகமே ஆத்மா என்னும் பிரமமாகிற அகங்காரமற்றவன் ஆகையால் தனக்கு சரீரமான சேதன வர்க்கத்தின் தோஷங்கள் தன்னிடத்தில் பற்றப் பெறாதவன். தனக்கு நிகரான மற்றொரு பொருள் இல்லாதவன். இவனுக்கு உட்படாமல் சுதந்திரமாயிருக்கும் வஸ்து ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றிலும் மேலாகி நிகரும் மேலுமின்றி சுதந்திரமாயிருப்பவன். சேதனா சேதன ஸ்வரூபமான ஜகத்தெல்லாம் தனக்கு சரீரமாகி தனது நியமனத்திற்கு உட்பட்டிருக்கையால் எல்லாவற்றையும் ஒருவாறாக பார்க்கும் தன்மையுடையவன்.
இத்தகைய குணங்கள் எல்லாம் இல்லாதவனுக்கு அன்றோ மதி கலக்கம் உண்டாகும். இக்குணங்கள் எல்லாம் அமைந்தவனுக்கு மதி விளக்கமே அல்லவா? ஈஸ்வரன் எல்லாருக்கும் அந்தராத்மாவாகி எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் தன்மையனே. ஆயினும் ஓ மன்னவனே, ஒரு பிரயோஜனத்தையும் எதிர்பாராமல் தன்னிடத்தில் பக்தி செய்யும் தன்மையரான பக்தர்களிடத்தில் மிகுதியும் அருள் புரியும் ஸ்வபாவனென்று அறிவாயாக. ஏனெனில் கிருஷ்ணன் பிராணன்களை விட முயன்றிருக்கிற எனக்கு நேரே வந்து தரிசனம் கொடுத்தான் அல்லவா? இவனிடத்தில் பக்தியுடன் மனத்தை நிலைநிறுத்தி வாக்கினால் இவனுடைய நாமத்தை மாத்திரமே சொல்லிக்கொண்டு தேகத்தை விடுகிற யோகி மற்ற ஜனங்கள் விரும்புகிற சப்தாதி விஷயங்களை அனுபவிப்பதற்கு காரணமான புண்ணிய பாப கர்மங்களிலிருந்து விடுபடுவான். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் எனக்கு நேரே வந்து தரிசனம் கொடுத்தான். இந்த கிருஷ்ணனுடைய நாம கீர்த்தன மாத்திரமே புண்ணிய பாப கர்மங்களை விடுவித்து சிறந்த மேன்மையை கொடுக்குமாயின் நேரே அவனுடைய காட்சியின் மகிமையை பற்றி சொல்ல வேண்டுமோ? நான் இந்த சரீரத்தை எவ்வளவில் விடுவேனோ அதுவரையில் தெளிந்த புன்னகையும் சிவந்த கண்களும் அமைந்து விளங்குவதும் தாமரை மலர் போன்றதும் ஆகிய முகமுடைய சதுர்புஜனான ஸ்ரீ கிருஷ்ண பகவான் என் கண்ணுக்கு புலப்பட்டு கொண்டே என் தியானத்திற்கும் விஷயமாகி இங்கேயே இருப்பானாக. சூதர் சொல்கிறார், யுதிஷ்டிரன் பீஷ்மருடைய வச்சனத்தை கேட்டு பாணங்களால் இயற்றின படுக்கையில் படுத்து கொண்டிருக்கிற அந்த பீஷ்மரை பார்த்து ரிஷிகள் பலரும் கேட்டுக்கொண்டிருக்கையில் நானா வகையான தர்மங்களை வினவினான். புருஷர்களின் ஸ்வபாவங்களையும் பிராமண க்ஷத்ரியாதி வர்ணங்களையும் பிரம்மச்சரியம் முதலிய ஆசிரமங்களையும் அனுசரித்து அதற்கு தகுந்தபடி வேதங்களில் விதிக்கப்பட்டவைகளும் வைராக்கியம், காமம் ஆகிய இவ்விரண்டு காரணங்களை பற்றி நிவிருத்தி தர்மங்கள் என்றும் பிரவிருத்தி தர்மங்கள் என்றும் இருவகைப்பட்டவைகளுமான தர்மங்களை தர்மபுத்திரன் வினவினான். அங்கனமே புருஷ ஸ்வபாவத்தையும் வர்ணாசிரமங்களையும் அனுசரித்து சுருக்கமாகவும் விஸ்தாரமாகவும் பல பிரிவாக பிரித்து விதிக்கப்பட்டதான தர்மங்களையும் நீதி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட ராஜ தர்மங்களையும் பாஞ்சராத்திர சாஸ்திரத்தில் சொன்ன மோட்ச தர்மங்களையும் ஸ்திரீ தர்மங்களையும் பகவானை கேட்பது, துதி செய்வது முதலிய பகவத் தர்மங்களையும் சங்கேபமாகவும் விஸ்தாரமாகவும் வினவினான். முனிவரே, பல வகை இதிகாசங்களின் உண்மையை அறிந்த பீஷ்மர் தர்ம, அர்த்த, காம, மோட்சங்களையும் அவற்றை நிறைவேற்றும் உபாயங்களையும் வர்ணித்தார். இங்ஙனம் யுதிஷ்டிரன் கேட்ட தர்மங்களை பீஷ்மர் மொழிந்து கொண்டிருக்கையில் இஷ்டப்படி மரணம் நேருமாறு வரம் பெற்றவரும் யோகியும் ஆகிய அவர் விரும்பிக் கொண்டிருந்த உத்தராயண காலம் வந்தது. அநேகம் ஆயிரக்கணக்குடைய குரு பாண்டவர்கள் அனைவர்க்கும் முன்னின்று நடத்தும் நாயகரான தனது வம்சத்தில் பிறந்தவர் பலரையும் நற்கதி அடையச் செய்பவரான அந்த பீஷ்மர் வார்த்தைகளை நிறுத்தி கண்களை மலர விழித்து இமை கொட்டாமல் தேகத்திலும் அதை சேர்ந்த பந்துக்களிடத்திலும் பற்றற்றதான மனத்தை எதிரில் இருப்பவனும் திகழ்கின்ற பீதாம்பரம் உடையவனும் ஆதி புருஷனும் சதுர்புஜனும் ஆகிய ஸ்ரீகிருஷ்ணனிடத்தில் நிலை நிறுத்தினார். ஸ்ரீகிருஷ்ணனுடைய திருமேனியை மிக ஊக்கத்துடன் தியானிக்கும்படி மனத்தை அவனிடத்தில் நிலை நிறுத்தினார். பரிசுத்தமாகி நிலை நின்று ஸ்ரீ கிருஷ்ணனை தியானம் செய்யும் மதியினால் பகவானை அடைவதற்கு இடையூறை விளைவிக்கும் பிராரப்த ரூபமான அசுபமெல்லாம் தீரப்பெற்று அந்த பகவானுடைய காட்சியின் மகிமையால் ஆயுத அடிகளால் உண்டான வேதனை எல்லாம் தீர்ந்து சமஸ்த இந்திரியங்களின் வியாபாரங்களும் ஒடுங்கி தேகாத்ம பிரமம் முதலிய அவிவேகங்கள் எல்லாம் அழிந்து நிர்மலராய் விளங்கும் பீஷ்மர் சரீரத்தை விடத் தொடங்கி ஜனார்த்தனனை இங்ஙனம் துதி செய்தார். ஸ்ரீ பீஷ்மர் சொல்கிறார், யாதவர்களில் சிறந்தவனும் பாகவதர்களுக்கு நாதனும் சேதனா சேதனங்களை காட்டிலும் வேறுபட்டு எல்லையில்லாத மகிமையுடையவனும் அளவிற் சிறந்த ஸ்வபாவ சித்தனும் ஆன ஆனந்தம் உடையவனும் ஓரிடத்தில் விளையாடுவதற்காக வடிவம் கொண்டவனும் தன் சங்கல்பத்தினால் சேதனர்களுக்கு சம்சார பிரவாகத்தை விளைவிப்பவனும் ஆகிய கிருஷ்ண பகவானிடத்தில் என் புத்தி மற்றொன்றிலும் விருப்பமின்றி நிலை நின்றிருக்குமாக. மூன்று லோகங்களும் காண ஆசைப்பட தகுந்ததும் பச்சிலை நிறமுடையதும் சூரிய கிரகணம் போல் பொன்னிறம் அமைந்த மேலான பீதாம்பரம் உடுத்தி இருப்பதும் முன் நெற்றி மயிர்களின் வரிசைகளால் மறைந்து அழகான தாமரை மலர் போன்ற முகம் உடையதுமான உருவம் தரித்தவனும் அர்ஜுனனுக்கு நண்பனும் ஆகிய ஸ்ரீகிருஷ்ணனிடத்தில் எனக்கு பரிசுத்தமான பிரயோஜனங்கள் எவற்றையும் விரும்பாததான பிரீதி உண்டாகுமாக. யுத்தத்தில் குதிரைகளின் குளம்படிகளால் கிளம்பின தூள்கள் படிந்து அழுக்கடைந்து நாற்புறமும் தொங்குகின்ற முன் நெற்றி மயிர்களாலும் பெருகி வழிகின்ற வேர்வை ஜலங்களாலும் அலங்காரமுற்ற முகமுடையவனும் நான் பிரயோகித்த கூரான பாணங்களால் பிளவுண்ட தோலுடையவனும் கவசம் அமைந்தவனும் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடத்தில் என் மனம் பேராமல் நிலையுற்று இருக்குமாக. யுத்தம் தொடங்குகின்ற அந்த க்ஷணத்தில் சிநேகிதனான அர்ஜுனன் கூறிய வசனத்தை கேட்டு தன்னுடையவரான பாண்டவர்களுடையதும் சத்ருக்களான கௌரவர்களுடையதுமான இரண்டு சைன்யங்களின் இடையில் ரதத்தை நிறுத்தி நின்று கண் நோக்கத்தினாலேயே சத்ரு சைன்யத்தில் உள்ளவருடைய ஆயுளை பறித்தவனும் அர்ஜுனனுக்கு சிநேகிதனும் ஆன கிருஷ்ணனிடத்தில் எனக்கு பிரீதி உண்டாகுமாக. கொஞ்ச தூரத்தில் மறைந்திருக்கிற சைன்யத்தின் முன்பாகத்தை கண்டு அங்கிருப்பவர் அனைவரும் பந்துக்களாய் இருப்பதை அறிந்து பந்துக்களை வதிப்பது தோஷம் என்னும் புத்தியால் அதிலிருந்து முகம் மாற வைத்த அர்ஜுனனுடைய குத்சிக புத்தியை கண்டு ஆத்மஸ்வரூபத்தை அறிவிக்கிற கீதையாகிற உபனிஷத்தை உபதேசித்து எவன் அந்த துர்புத்தியை போக்கினானோ அப்படிப்பட்ட சர்வாதிகனான எல்லாரிலும் சிறந்த பகவானுடைய சரணார விந்தங்களில் எனக்கு பிரீதி உண்டாகுமாக. நிரபராதியை கொல்லும் தன்மையுள்ள என்னுடைய பாணங்களால் அடியுண்டு கவசம் முறிந்து இரத்தத்தினால் உடம்பு முழுவதும் நிறைந்தவனாகி ஆயுதம் எடேன் என்ற தன் பிரதிஜையை துறந்து ஆயுதம் எடுக்கச் செய்கிறேன் என்ற என் பிரதிஜையை சத்தியம் செய்வதற்காக ரதத்தில் இருந்தவன் அதனின்று கிளம்பி குதித்து சுதர்சன சக்கரத்தை ஏந்தி கொண்டு யானையை வதிக்கும் பொருட்டு கிளம்பி பாயும் சிம்மம் போல் பலாத்காரமாக என்னை வதிக்கும் பொருட்டு பூமி நடுங்கும்படி எவன் என்னை எதிர்த்து வந்தானோ அந்த முகுந்தனே ஸ்ரீ கிருஷ்ண பகவானே எனக்கு கதியாவானாக. அர்ஜுனனுடைய ரதமே குடும்பமாகப் பெற்றவனும் உழவு கோலையும் குதிரைகளின் கயிறுகளையும் பிடித்து கொண்டு அந்த சோபையினால் கண் ஆயிரம் கொண்டு காணும்படி மிகவும் அழகியவனும் ஆகிய பகவானிடத்தில் மரணம் அடைய முயன்றிருக்கிற எனக்கு பிரீதி உண்டாகுமாக. துவந்த யுத்தத்தில் மாண்டவர் அனைவரும் எவனை பார்த்த மாத்திரத்தில் தமக்கு ஸ்வபாசிதமான பாபமற்றிருக்கை முதலிய குணங்கள் தோன்றப் பெறுகையாகிற மோட்சத்தை அடைந்தார்களோ அப்படிப்பட்ட பகவானிடத்தில் எனக்கு பிரீதி உண்டாகுமாக. அழகிய நடையாலும் விலாசத்தினாலும் அழகான புன்னகையாலும் பிரேமம் பெருகி வழிகின்ற கண்ணோக்கத்தினாலும் மிகுந்த வெகுமதி செய்யப்பெற்ற இடைப்பெண்கள் காமம் தலை கொண்டு விவேகமற்று ஸ்ரீ கிருஷ்ணனை சாதாரணமாக நினைத்து அவன் செய்த பூதனா சம்ஹாரம் முதலிய சேஷ்டிதங்களை அனுகரிப்பவராகி எவனுடன் ஒற்றுமை அடைந்தார்களோ அப்படிப்பட்ட பகவானிடத்தில் எனக்கு பிரீதி உண்டாகுமாக. யுதிஷ்டிரன் செய்த ராஜசூய யாகத்தில் முனிவர் கூட்டங்களும் ராஜசிரேஷ்டர்களும் நிறைந்த சபையின் மத்தியில் எவன் இந்த யுதிஷ்டிராதிகள் நடத்தினதும் முனிகணங்கள் அனுமதித்ததுமான அக்ர பூஜையை பெற்றானோ அப்படிப்பட்டவனும் பார்க்க 16,000 கண்கள் வேண்டும்படி மிகவும் அழகியவனும் எனக்கு அந்தராத்மாவுமான இந்த ஸ்ரீ கிருஷ்ணன் நான் இந்த சரீரத்தை விடும் வரையில் என் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டு என் முன்னே இருப்பானாக. அங்கனம் கீழ் சொன்ன இயற்கையுடையவனும் தான் அவரவர் செய்த புண்ணிய பாப கர்மாக்களுக்கு தகுந்தபடி சிருஷ்டித்த பிராணிகளின் ஹிருதயந்தோறும் சூரியன் தான் ஒருவனே ஆயினும் கண்ணுக்கு புலப்படுகிற ஜலம் முதலிய வஸ்துக்களில் வெவ்வேறாக தோன்றுவது போல் இயற்கையில் தான் ஒரே தகையவனும் ஆனாலும் பலவாறு தோற்றம் அளிக்கின்றவனுமாகிய பரம புருஷனை பெற்றேன். சூதர் சொல்கிறார், இங்ஙனம் பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடத்தில் மனம், வாய், கண் ஆகிய இவற்றின் வியாபாரங்களுடன் ஆத்மாவை புகச் செய்து கிருஷ்ணனிடம் சம்பந்தித்ததாக அனுசந்தித்து அந்த பீஷ்மர் சுவாசம் உள்ளே அடங்கப் பெற்று சரீரத்தை துறந்து அர்ச்சராதி மார்க்கத்தினால் பரமபுருஷனை அடைந்தார். அப்பொழுது பீஷ்மர் பந்தங்களை எல்லாம் துறந்து நிர்தோஷமான பிரம்மத்தை அடைவதை அறிந்து அங்குள்ளவர் அனைவரும் ராத்திரியில் பட்சிகள் போல் பேசாமல் வெறுமனே இருந்தார்கள். அங்கு ஆகாயத்தில் தேவதைகளாலும் பூமியில் மனுஷ்யர்களாலும் வாசிக்கப் பெற்ற துந்துபி வாத்தியங்கள் முழங்கின. பகவானிடத்தில் பக்தியுடைய சாதுக்கள், ஆ, பீஷ்மருடைய பாக்கியமும் மகிமையும் மற்றெவர்க்கும் நேராது என்று புகழ்ந்தார்கள்.
ராஜாக்கள் பெய்த புஷ்ப வருஷங்களும் அவர் மேல் விழுந்தன. பார்கவரே, பரலோகம் சென்ற பீஷ்மருடைய சம்ஸ்காரம் முதலிய காரியங்களை நடத்தி யுதிஷ்டிரன் முகூர்த்த காலம் துக்கித்திருந்தான். அப்பொழுது முனிவர்கள் சந்தோஷம் அடைந்து ஸ்ரீ கிருஷ்ணனை வேதாந்தங்களில் வருந்தி அறியக்கூடிய அவனது ரகசியத்தை, ஸ்வரூபத்தின் உண்மையை வெளியிடுகிற நாமங்களால் துதி செய்தார்கள். அப்பால் அம்முனிவர்கள் கிருஷ்ணனிடத்திலேயே மனம் நிலைக்கப் பெற்று மீண்டும் தம் தமது ஆசிரமங்களுக்கு போய்ச் சேர்ந்தார்கள். அதன் பிறகு யுதிஷ்டிரன் கிருஷ்ணனுடன் ஹஸ்தினாபுரம் சேர்ந்து தந்தையாகிய திருதராஷ்டிரனையும் பதிவிரதையான காந்தாரியையும் சமாதானப்படுத்தினான். பிறகு தந்தையான திருதராஷ்டிரன் அனுமதிக்கவும் பகவானான வாசுதேவன் அப்படியே செய் என்று அபிநந்தனம் செய்யவும் பெற்று வல்லவனாகி யுதிஷ்டிரன் தந்தை பாட்டன் முதலிய வரிசையில் வந்த ராஜ்யத்தை பெற்று தர்மம் தவறாமல் பரிபாலித்து வந்தான். 9வது அத்தியாயம் முற்றிற்று. மேலும் தொடரும். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.